Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். Congress கட்சி அவங்களுடைய தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. 2024 மக்களவைத் தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. தொலைநோக்கு பார்வையோட சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. இதில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது, இதில் என்னென்ன பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கூட அபி இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் அபி.
வணக்கம். எல்லா கட்சிகளும் வந்து தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி இல்லை அதுக்கப்புறமாக அறிவிச்சதுக்கு அப்புறமாக அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைம்ல வந்து தேர்தல் அறிக்கை சொன்னாங்க. காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை இவ்வளோ லேட்டாக வந்திருக்குது.
இல்லை, இன்னமும் பாஜகவும் முழுமையான தேர்தல் அறிக்கை கொடுத்த மாதிரி தெரியல. நேற்று தான் வந்து இடதுசாரிகளும் கொடுத்துருந்தாங்க. அவங்க அகில இந்திய அளவில் வைக்கும்போது வந்து பல்வேறு தரப்பு மக்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணணும், அவங்களுடைய தேவைகளுக்கான அந்த ஒரு நிறைவான ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான இந்த டைம் எடுத்துருந்துருக்காங்க. டீட்டெயில்டாக வந்து அந்த தேர்தல் அறிக்கையும் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு 25 விஷயங்களை மட்டும் குறிப்பிட்டு நம்ம பேசலாம் அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். முதல் விஷயமா வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சமூக நீதியை வலியுறுத்தும் வகையில் பரப்பும் வகையில் பாடத்திட்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இதை நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் என்ன லெவலில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கே தெரியும். இதுக்கு முன்னாடி இருந்தது, அதுக்கப்புறமா சமச்சீர் கல்வி வந்ததுக்கு அப்புறமா அப்படின்னு நிறைய விஷயங்களை பிரித்து பார்க்கும்போது இன்னும் இதை வந்து நிறைய விஷயங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அதில் இந்த ஒரு பர்டிகுலர் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சமூக நீதிக்கான சமத்துவத்துக்கான இந்த மாதிரியான விஷயங்கள் பாடத்திட்டமாக கொண்டு வரும்போது அது ரொம்பவே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நிச்சயமாக இருக்கும்.
சமூக நீதிக்காக பாடுபட்டவர்கள் அந்த பாடத்திட்டங்களில் இருப்பாங்க அப்படிங்கிறத இன்னொரு விஷயமா சொல்லியிருக்காங்க. அது கூடுதல் சிறப்பம்சம்.
இதை வந்து நான் ரெண்டு விதமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, அதாவது சமூகத்துக்காக பாடுபட்டவங்க, விடுதலைக்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க அப்படின்னு பேசும்போது அதை அப்படி மட்டும் பார்க்கக்கூடிய நபர்களாக அதை எடுத்துக்கிறது அப்படிங்கிறதப்போ வந்து அது எந்த பிரச்சனையும் வராது. அதை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கானவங்களா அவங்கள வந்து ஒதுக்கி அப்படி வச்சு பேசுகிறாங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் அந்த சரியாக இருக்காது. எல்லாருக்குமான தலைவர்களாக அவரை பார்க்கும்போது இது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஆனால் இதில் ஒரு என்ன டவுட்டு அப்படின்னா, இதில் யாரை பற்றியெல்லாம் இடம்பெறும் அப்படிங்கிறப்போ வந்து ஒரு சில கேள்விக்குறிகளாக வரும். இந்த பறவையில் பறந்து போய் வந்து அது மாதிரியான ஆட்கள்.
அந்தமான் சிறையிலேருந்து வந்துருக்கணும், கண்டிப்பாக அதெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா கர்நாடகாவிலேயே வந்து அந்த புல்புல் பறவை பாடத்திட்டத்தை நீக்கிட்டு சமூக நீதிக்காக போராடிய ஜோதிராவ் பூலே, பெரியார், அம்பேத்கர் போன்றவர்களுடைய இதை தான் வந்து பாடப்புத்தகங்களில் வச்சுருந்துருக்காங்க. அப்படிங்கும்போது கர்நாடகாவில் நடைமுறைப்படுத்தியது நாடு முழுவதும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நல்ல விஷயமா நம்ம பார்க்கலாம்.
இன்னொரு சிறப்பம்சம் வந்து மாவட்டம் தோறும் அம்பேத்கர் பவன் மற்றும் நூலகங்கள்.
ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயமா தான் இதையும் பார்க்குறேன். ஏன்னா கல்வி வெறும் பள்ளிக்கூடங்களில் மட்டும் இல்லாமல் அது மற்ற பொது இடங்களில் ஒவ்வொரு ஊர்கள் சார்ந்து அது வந்து இயங்கும் போது இன்னும் ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்கும். அதுவும் மற்ற எந்த விஷயம் நம்ம செய்கிறோமோ இல்லையோ, நூலகம் அப்படிங்கிறது எப்போவுமே வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மற்றவங்களுக்கு நம்ம என்ன செல்வத்தை வந்து வாரி கொடுக்குறோமோ இல்லையோ, கல்வி செல்வம், அறிவு பசி கண்டிப்பாக அது வந்து அடுத்தவங்களுடைய அறிவு பசியை தீர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம்.
கொடுக்க கொடுக்க பெருகும்.
என்னை பொறுத்த வரைக்கும் இதுவுமே ரொம்ப வரவேற்கத்தக்கக்கூடிய திட்டம் தான். ஆனால் இதெல்லாம் வந்து அவங்க வந்தால் செய்வாங்களா அப்படிங்கிறது தான் இருக்குது. மற்ற தேர்தல் மற்றவங்க சொல்கிற மாதிரி வெறும் அறிக்கையை மட்டும் இல்லாமல் இதை செயல்படுத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் காங்கிரஸ் வந்து தமிழ்நாடு, இந்தியா எல்லாத்தையுமே சேர்த்து ஆளலாம். பார்க்கலாம். மத்திய அரசில் இருக்கக்கூடிய ரயில்வேல வந்து சீனியர் சிட்டிசன்ஸுக்கு வந்து 50% ஏதோ சொல்லியிருக்காங்களாமே, இடஒதுக்கீடா முன்னுரிமையா?
அது வந்து என்ன அப்படின்னா, ரயில்வேயில் ட்ரெயினில் பயணிக்கும் போது வந்து டிக்கெட் ஃபேர் வந்து 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு சீனியர் சிட்டிசன் கன்செஷனில் 50% தான் டிக்கெட் சார்ஜ் பண்ணுறது வந்து நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம். ம்.
அதை வந்து என்னவா மாற்றினாங்க அப்படின்னா, கொரோனா காலகட்டத்தில் அந்த கன்செஷனை தூக்குனாங்க.
ம்.
தூக்குன பிறகு அது தூக்குனதாகவே இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து அது திருப்பி கொடுக்கப்படலை. அதை மறுபடியும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 60 வயது தாண்டிய முதியோர்கள் ரயில்வே ரிசர்வ் டிக்கெட்டில் பயணம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து 50 விழுக்காடு தான் வந்து கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படிங்கிற நடைமுறையை மறுபடியும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுவும் நல்ல திட்டமாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. என்ன ஒரே லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிற அளவில் எல்லாத்தையும் வந்து இதுக்காக தான் இவ்வளோ நாள் லேட்டாச்சோ ஒரு வேளை.
அடுத்தபடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடத்துனதுக்கு பிறகு வந்து இடஒதுக்கீடுடைய விழுக்காடு வந்து 50 விழுக்காடு அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் வச்சிருந்தாங்க. அந்த வரையறையை உயர்த்துவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏற்கனவே 5 மாநில தேர்தலில் காங்கிரஸ் இதை முன்னிறுத்தி தான் தேர்தல் சந்திச்சாங்க. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை தாண்டி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எல்லா கட்சிகளும் எல்லா சமூகமும் ஏற்குமா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. கண்டிப்பாக காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் அது ஒரு கூட்டணி ஆட்சியாகத்தான் வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது மம்தா பானர்ஜியோ அரவிந்த் கெஜ்ரிவாலோ காங்கிரஸில் இருக்க இன்னும் பிற தலைவர்களோ இதை ஏற்பார்களா? தமிழ்நாட்டில் கூட திமுக இதை ஏற்பதற்கு தயாராக இல்லை. தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ராமதாஸ் உள்ளிட்ட பல தலைவர்கள் வலியுறுத்தும் போதும் கூட ஒன்றிய அரசு தான் செய்யணும் அப்படின்னு ஒரு பச்சை பொய்யை வந்து ஸ்டாலின் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
ம்.
பீகாரில் மாநில அரசு நடத்தியிருக்கு, ராஜஸ்தானில் நடத்துறதுக்கான முயற்சிகள் எடுத்தாங்க, தெலுங்கானாவில் நடத்தியிருக்காங்க, கர்நாடகாவில் இருக்குது. அப்படிங்கும்போது
ஏன் இவர் வந்து எடுக்க இவ்வளோ யோசிக்கிறாரு?
இங்கே மக்கள் பிரதிநிதித்துவம் வந்து இது காலங்காலமாக செய்து வைத்த கட்டமைக்கப்பட்டு வச்சிருந்த அந்த பிம்பம் உடையும் போது அரசியலில் பல சமூகங்கள் செல்வாக்கை இழக்கும்.
ம்.
செல்வாக்கு இல்லாமல் இருந்த சமூகங்கள் அவங்களுடைய உரிமைக்காக போராடுவதற்காக குரல் எழுப்புவாங்க. இதெல்லாம் சிக்கல்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறனால சாதி வைத்து அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக இங்கே பல்வேறு தரப்பட்ட மக்களும் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐயா ராமதாசும் இதை வச்சு சாதி அரசியல் பண்ணுறதுக்காக தான் அந்த கோரிக்கை வைக்கிறாரு.
ம்.
இவங்களோடதும் அதே கணக்கு தான் விஷயமா இருக்குது.
விவசாயிகளுக்கான திட்டமாக வந்து இந்த குறைந்தபட்ச ஆதார விலை ஏதோ நிர்ணயம் பண்றதுல சம்மந்தமா ஏதோ ஒரு அறிக்கை.
உலகம் பூராவே வந்து ஒரு விஷயம் இருக்கும். ஒரு பொருளை ஒருத்தன் உற்பத்தி பண்ணுறான்னா அவன் வைக்கிறது தான் விலை. இப்போ நம்ம வந்து ஒரு துணி வாங்குறோன்னா அதை நெஞ்சவன் வைக்கிற விலை, கடைக்கு போய் துணி எடுக்கிறோம்னா அந்த சட்டை, அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி, எல்லா பொருளுக்கும் அவன் தான் விலை வைக்கிறான். ஆனால் விவசாய பொருட்களுக்கு மட்டும் வாங்குறவன் வைக்கிறது தான் விலை அப்படிங்கிற ஒரு சாபக்கேடு இருந்துகிட்டு இருக்கு.
இப்போ அதை தான் நானும் கேட்கலான்னு வந்தேன். மற்ற எல்லாத்துக்குமே வந்து ஒரு வாஷிங் மிஷினோ இப்போ மற்ற என்ன வாங்கினாலும் சரி கேள்வியே கேட்காம எவ்வளோ சொல்லலாம் கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு வந்துடுறோம். ஆனால இந்த கடையில் தள்ளு வண்டியில் வாங்கிட்டு வர காய்கறிக்கு போயிட்டு இல்லை எல்லாம் சண்டை போட்டு நிற்பாங்க. 5 ரூபா கம்மியாக தர மாட்டீங்களா, 10 ரூபா கம்மியாக தர மாட்டீங்களா?
இல்லை, இது வந்து கடைகளுக்கு கிட்ட போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு கிராமப்புற விவசாயி வந்து அவங்க விற்கிற விலைக்கும் அது வந்து நுகர்வோர்கிட்ட வருதில்லை, கடைசியாக வீடுகளில் வந்து சேருதில்லை, வீடுகளோ இல்லை ஹோட்டல்களோ கடைசி கட்ட பயன்பாடுக்கு வருதில்லை.
ம்.
அந்த இடத்துக்குமான விலை வித்தியாசங்கிறது இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய அதிகமாக இருக்கும்.
அது ரொம்ப அதிகம்.
அதை வந்து குறைக்கிறதுங்கிறது ஒரு விஷயமா இருக்குது. அது விவசாயிகளுடைய கோரிக்கை இருந்துக்கிட்டு இருக்குது. அதையும் தாண்டி குறைந்தபட்சம் ஒரு ஆதார விலை வைக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கோரிக்கை. வேளாண் சட்டங்களோட எதிர்ப்பு போராட்டத்தில் இதையும் முக்கியமாக வச்சுருந்தாங்க. பாஜக அரசு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி அந்த வாக்குறுதியை கொடுக்காம ஏமாத்திருச்சு. இன்னமும் வந்து அந்த கோபம் விவசாயிகள் மத்தியில் இருக்குது. இந்த தேர்தலில் பாஜக எதிராக பிரச்சாரம் பண்ண போகிறோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒருவேளை Congress இதை நடைமுறைப்படுத்தினா நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய ஏகோபித்த ஆதரவும் வரவேற்புக்கும் Congress கட்சி வந்து உரிய கட்சியாக மாறும். Rajasthan model cashless health care. இப்போது ஒரு சுகாதாரத்துறை அப்படிங்கிறது வந்து எல்லா மாநிலங்களும் இருக்குது, அரசும் வச்சுருக்காங்க.
ம்.
ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க அரசு மருத்துவமனைக்கு போனால் இலவசமாக மருத்துவம் அவங்களுக்கு கிடைக்கணும். கேஷ்லெஸ் ஹெல்த் கேர், அதுதான் அந்த விஷயத்தை வந்து அவங்க ராஜஸ்தானில் ஒரு மாடல் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ரைட்.
அந்த ப்ராசஸ் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து நாடு ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் வந்து அதுக்காக எந்த பைசாவும் செலவு பண்ண வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து இங்கே கொடுப்பதற்கான
ஃப்ரீயாக கிடைச்சாலே வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலே அங்கே இருக்கிற டாக்டர்ஸ்லேருந்து நர்ஸ்லேருந்து வார்டு பாய்லேருந்து எல்லாருமே நம்மளை ட்ரீட் பண்ணுற ஒரு விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதுவே வந்து ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான திட்டங்களுக்கு பதிலாக அதவே இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்த மாற்றினாலே நிறைய மக்கள் மனதளவில் ரொம்ப நல்லாவே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணக்கூடிய நிலைமை இன்னும் நிறைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்க தான் செய்யுது.
அந்த நடைமுறையும் சேர்த்து மாற்றினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு.
நல்லாயிருக்கும்,
ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
பார்க்கலாம். ஏதோ மத்திய அரசு வேலைகளில் வந்து பெண்களுக்கு முன்னுரிமை வழங்குற மாதிரியான திட்டங்கள்.
வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வந்து Congress கட்சியுடைய முன்னாள் தலைவர் Raghul Ganthi நீண்ட நாட்களாகவே வந்து நிறைய பேசிக்கிட்டே இருக்கார். நிறைய வாக்குறுதிகளும் கொடுத்துருக்காரு. அதில் வந்து காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிறது பிரதானமான ஒரு வாக்குறுதியாக இருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக வந்து அரசு பணிகளில், ஒன்றிய அரசின் பணிகளில் 50 விழுக்காடு வந்து பெண்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல இந்த நடைமுறையை வந்து பரவலாக ஒரு எதிர்ப்பு தான் வரும். ஏன்னா ஆண்கள் வந்து அதை எதிர்க்க தான் செய்வாங்க. அது எப்படி 50 விழுக்காடு அப்படின்னு முதல் கோரிக்கை வரும், முதல் எதிர்ப்பு வரும். அடுத்தபடியாக எல்லா வேலைகளிலும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது சாத்தியம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வைக்கப்பட்டோம். அதை தாண்டி வந்து அரசு வேலைகளில் நீங்கள் கொடுக்குறீங்கல்ல, அந்த அரசை அங்கம் வகிக்கும் அரசியல் தலைவர்கள் இருக்காங்கல்ல, அதில் எந்த அளவுக்கு நீங்கள் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்கிற விஷயம் இருக்குது. தமிழ்நாட்டில் 10 தொகுதியில் போட்டிடுறாங்க, எத்தனை பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க
நிச்சயமா. இதெல்லாம் பார்த்து தான் அவங்க வந்து தேர்தல் அறிக்கையே வந்து வெளியிட்டு இருக்கணும்.
அப்படிங்கும்போது அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்? நீங்கள் கட்சியாக அதை நடைமுறைப்படுத்துங்க, அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து அதை அரசு வேலைகளுக்கு கொண்டு போங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அதை வந்து நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக வந்து எஜுகேஷன் லோன் ஒரு முறை தள்ளுபடி செய்யப்படும், ஒன் டைம் வேவர். அதாவது இப்போ வாங்கியிருக்க எல்லாத்துக்குமான ஒரு கல்வி கடன் முதல் முறை உங்களுக்கு தள்ளுபடி செய்யப்படும். ஆட்சிக்கு வந்தால் முதல் ஆண்டில் அப்போது என்ன நிலுவையில் கல்வி கடன்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுவும் வரவேற்பு தகுந்த விஷயம்தான். மாணவர்களுக்கு கல்வி பயிலும் மாணவர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம், அவங்களுடைய பொருளாதார சுமைகளும் குறையத்துக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. Any defection lead to automatic disqualification அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கட்சி தாவல் அப்படிங்கும்போது கட்சி தாவல் தடை சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடைமுறையில் இருக்குது.
ம்.
அதில் வந்து
அப்படியெல்லாம் இருந்தா தமிழ்நாட்டுல யாரும் வந்து இருக்க மாட்டாங்களே கட்சி ஆட்கள்.
அது வந்து என்னென்னா 3ல் 2 பேர், 3ல் 2 பங்கு மாறிட்டாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சட்ட விதி இருக்குது.
ம்.
அதை வச்சு தான் பாஜக கும்பல் கும்பலாக உடச்சி மொத்தமாக ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணி சரத்பவார் கட்சியை உடச்சிது, சிவசேனா உடச்சிது, இந்த மாதிரி நிறைய கட்சிகளை உடைச்சதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம். ஓ! ரைட்டு. ம். ம்.
அப்படி இல்லாமல் ஒருத்தர் மாறினாலும் சரி, ஒட்டுமொத்தமாக மாறினாலும் சரி, நீ இந்த கட்சியில் அந்த கட்சி மாறலன்னா ஒன்று நீயே ராஜினாமா பண்ணு, இல்லை உன் பதவி போயிடும், அவ்வளோதான்.
ம். ரைட்டு.
ஏன் அப்படின்னா இது வந்து தார்மீக ரீதியாக வந்து இதை வந்து ஏற்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் பேசும்போது ரெண்டு பார்வை வைப்பாங்க. அது எப்படி ஒரு கட்சி வந்து நான் வந்து ஒரு கட்சியில் சேர்றேன், அந்த கட்சியோடைய கொள்கை அந்த செயல் திட்டம் பிடிச்சி நான் வந்து உறுப்பினராக இருக்கேன், அந்த கட்சியோட நடவடிக்கைகள் எனக்கு உடன்பாடு இல்லை.
ம். உடன்பாடு இல்ல. அது வேற மாரி ட்ராக்ல மாறுது அப்படின்னா, அது அப்ப அந்த கொள்கையில இருந்து அந்த கட்சியில இருந்து மாறுறது கரெக்ட் தானே?
இதில் இரண்டு விஷயம் இருக்குது. என்னென்னா, நான் ஒரு கட்சியோட செயல் திட்டத்தை வச்சு நான் வாக்கு கேட்டு அந்த கட்சிக்காகவும் அந்த செயல் திட்டத்துக்காகவும் மக்கள் எனக்கு வாக்களிக்கிறாங்க.
ம்.
கட்சியோட சின்னத்துக்கு தான் வாக்களிக்கிறாங்க, எனக்கு இல்லை. நான் வேட்பாளர் தான், பிரதிநிதி, குறைகளை பேசுவதற்கான ஒரு ஆள் தான்.
ம்.
அப்படிங்கும்போது அந்த சின்னமும் கட்சிக்குமான முக்கியத்துவம் இருக்குது. சுயேட்சையும் வந்து அதுக்கு பிறகு இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் என்ன செயல் திட்டம் வைக்கிறீங்கிற அடிப்படையில் தான் வாக்குகள் செலுத்தப்படுது.
ம்.
அப்படிங்கும்போது அந்த கட்சி தவறு செய்து அப்படின்னா நான் தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கட்சியால் கிடைத்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நீங்கள் தேர்தலை சந்திங்க.
ரைட்டு.
கட்சி தவறு செஞ்சால் அது ஓகே. இன்னொன்று, நான் இந்த கட்சிக்காக நான் வந்து இது பண்ணிட்டேன், எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக வந்து நான் வந்து வேறு கட்சிக்கு நான் போகிறேன் அப்படிங்கிறது எப்படி நடைமுறை சாத்தியமாக இருக்க முடியும்? நேரெதிர் கொள்கை இருக்க கட்சிகளுக்கெல்லாம் நிறைய பேர் போயிருக்காங்கல்ல. இப்போ
கண்டிப்பா. இப்ப சமீபத்துல அதுதானே நடந்து, அது மட்டும் தான் நடக்குது சொல்ல போனா.
நேற்று கூட வந்து இந்துக்கள் மனதை புண்படுத்துகிற கட்சி கூடலாம் கூட்டணி வச்சிருக்கு காங்கிரஸ். ஒரு இந்துவா என் மனசு புண்படுதுன்னு ஒருத்தர் காங்கிரஸ் கட்சியில வந்து விலகி போயிருக்காரு.
ரைட்டு.
இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதில் அக்னிபாத் திட்டத்தை வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பை வந்து பறிக்குது, இராணுவத்தை வந்து வீணாக்குது அப்படிங்கிற அந்த கட்டமைப்பு.
ம்.
இந்த திட்டம் அறிவிக்கும் போதே அவ்வளோ பெரிய ஒரு கலவரம்லாம் வந்துச்சு. அப்பேற்பட்ட விஷயத்தை வந்து இது பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக
நீட்டு ஏதோ.
நீட்டு வந்து மாநில அரசு கீழே கொடுத்துருவோம், மாநில அரசுடைய முடிவுக்கு விடப்படும்.
ம்.
மாநில அரசுகள் வேண்டும் என்றால் அவங்க வந்து நீட்டு தேர்வு வச்சுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
ரைட்டு. வச்சுக்கலாம். இல்லைன்னா வேண்டாம்.
அதே மாதிரி மாநில அரசுடைய கல்வி நிறுவனங்கள் இருக்குல்ல, மாநில அரசு கட்டுப்பாட்டு கீழே இருக்க கல்வி நிறுவனங்களுக்கு அவங்க விருப்பப்படி வந்து சேர்க்கை நடத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம். இதுக்கு பதிலா அப்போ வந்து இந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு போனது திரும்ப மாநில பட்டியலுக்கு வந்தா நல்லா இருக்கும்.
இல்லை, அதையும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு நாங்கள் வந்து பல்வேறு பொதுப்பட்டியலையும் ஒன்றிய அரசு பட்டியலையும் இருக்க சில விஷயங்கள், மாநில அரசு உரிமை சார்ந்த விஷயங்களை மீண்டும் மாநில பட்டியலுக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதை விட முக்கியமாக பல்வேறு மாநில அரசுகள் பாதிக்கப்படும் வகையில் நடைமுறையில் இருக்கக்கூடிய செஸ் வரி அப்படிங்கிற ஒரு அராஜகத்தனமான அயோக்கியத்தனமான வரி விதிப்பு முறையை முடிவுக்கு கொண்டு வருவோம், மாநில அரசுகளுக்கான நிதி உரிமையை திருப்பி கொடுப்போம் அப்படிங்கிற பாயிண்ட்டையும் சொல்லியிருக்காங்க.
ரைட்டு. ம்.
அடுத்தபடியாக வந்து என்ன அப்படின்னா, கல்வி சார்ந்து சில விஷயங்கள், வேலைவாய்ப்பு சார்ந்து அப்படிங்கும்போது அரசு தேர்வுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கும் போது அந்த விண்ணப்ப கட்டணம் ரத்து.
ம்.
எந்த வேலைக்காக இருந்தாலும் விண்ணப்ப கட்டணம் ரத்து.
ரொம்ப நல்ல விஷயங்கய்யா, வரவேற்கலாம்.
ஏன்னா இப்போ ஒரு நபர் இருப்பாங்க, அவங்க வந்து இப்போ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்னா ஒரு 10 தேர்வுக்கு எழுத முடியும் அப்படிங்கும்போது ஒரு தேர்வுக்கு 150 ரூபா அப்படின்னா 1000 ரூபா குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன்.
ம். 150 ரூபாயா ஐயா? கம்மியா சொல்றீங்க ஐயா. ஆ.
குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து 150 ரூபா. இப்போ நான் பழங்குடியினருக்கு நீங்கள் வச்சா கூட அவங்களுக்கு கொடுக்குறது கூட 150 ரூபா கீழே இருக்க வாய்ப்பு இல்லை.
ம். ஆமா.
இல்லை அவங்களுக்கு விலக்கு இல்லை, அது இருக்கலாம்.
ஒரு சிலருக்கு இலவசமாக இருக்கும். அதான் பேஸ்ல.
அதை தாண்டி நீங்கள் மினிமம் வச்சா கூட, மினிமம் யாருக்கு வைக்கிறீங்களோ அது கூட 150 ரூபாய்க்கு குறைய இருக்காது.
ம். ம். அது 150.
அப்படிங்கும்போது ஒரு 10 தேர்வு ஒரு ஆண்டுக்கு நடக்குதுன்னா 1500 ரூவா அதுக்கே ஆகிட்டு போகும். அப்படிங்கும்போது அது வந்து ஒரு விஷயம் இருக்குது. ஏற்கனவே வந்து அவங்களோட வாக்குறுதிகளில் பாயிண்ட் சொல்லும்போது அரசு தேர்வை அரசே நடத்தும், தனியார்கிட்ட கொடுக்க மாட்டோம் தேர்வு நடத்துகிறத அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதோடைய தொடர்ச்சியாக தான் இதையும் பார்க்க வேண்டியிருக்கு. தேசிய கல்விக் கொள்கை அதையும் வந்து மறு ஆய்வு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, ஒன்றிய அரசினுடைய கல்வி நிறுவனங்கள் ஐஐடி, ஐஐஎம் இந்த மாதிரியான கல்வி நிறுவனங்களில், எய்ம்ஸ் போன்ற கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய பட்டியலின மாணவர்கள் வந்து மன உளைச்சலுக்கும் சாதிய துன்புறுத்தலுக்கும் பாலியல் துன்புறுத்தலுக்கும் ஆளாகி இறக்குறது வந்து ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது.
ம். அதிகமா இருக்கு.
அதை வந்து தடுப்பதற்காக, அவங்களுடைய உயிரிழப்பை தடுப்பதற்காக இதே மாதிரி ஒரு பிரச்சனையால் உயிரிழந்த ஹைதராபாத்தைச் சேர்ந்த, தெலுங்கானாவைச் சேர்ந்த சகோதரர் திரு ரோஹித் வெமுலா அவர்களுடைய பேரில் ஒரு சட்டம் இயற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து வரவேற்க தகுந்த விஷயம்.
வரவேற்கத்தக்கவான விஷயம்.
இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து இதெல்லாம் பாசிட்டிவாக தான் இருக்குது, நெகட்டிவாக எதுவுமே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். கரெக்டு தானே?
கண்டிப்பா யாரா இருந்தாலும் கேட்பாங்க. நம்மள கூட இப்ப கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க, டேய் என்ன பிஜேபில இருந்து இப்ப வந்து என்ன காங்கிரஸ்க்கு வேலை செய்றீங்களா அப்படின்னு வேற கமெண்ட்ல கேட்பாங்க.
இதில் வந்து ஒரு குறிப்பாக சொல்லணும்னா ஒரு 4 விஷயம் வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்குது.
ம்.
என்ன அப்படின்னா, அனைத்து சாதியினருக்கும் இடபிள்யூஎஸ் 10 விழுக்காடு இடபிள்யூஎஸ் பொருளாதாரத்தில் நலிவுற்றோருக்கான இடஒதுக்கீடு, அது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கு எதிரானது, அரசியலமைப்புக்கு எதிரானது, இடஒதுக்கீடு தத்துவத்துக்கே எதிரானது. நீங்கள் கூச்சல் போட்டு கூப்பாடு போட்டு நம்ம கத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதை வந்து அனைத்து சாதிகளுக்கும் விரிவுபடுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறத வந்து மிகப்பெரிய ஒரு மடத்தனம் அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்ட் அப்படிங்கிற விஷயம்தான். அவங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து கல்வியில் பின்தங்கிய, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுங்க, ஸ்டைஃபன்ஸ் கொடுங்க. இடஒதுக்கீடு அப்படிங்கிறது கீழே கொண்டு வரதுங்கிறது வந்து ஏற்கனவே இருக்கிற இடஒதுக்கீடு முறையை நீர்த்து போக செய்யும் அப்படின்னு இப்போவே குரல்கள்லாம் எழ ஆரம்பிச்சிச்சு. ஸோ காங்கிரஸ் இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை யோசிக்க வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக GST 2.0 GST விதிமுறை நடைமுறையை வந்து மறு ஆய்வு செய்து 2.0 ஆக புதிய வழிமுறைகள் விதிமுறைகள் கொண்டு வரப்படும்.
ம்.
ஏற்கனவே Congress
நல்ல விஷயம் தானே. அதுல இருந்து கொஞ்சம் குறைச்சு கிறைச்சு ஏதாவது ஜிஎஸ்டி வந்தா.
GST அப்படிங்கிறதே வந்து மொத்த வரியையும் கையில் காங்கிரஸ் எடுத்து, அதாவது ஒன்றிய அரசு எடுத்துக்கிறதுங்கிறது தான் அதோட தாத்பரியம். அதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் வந்து மாநில அரசு கையில் இருக்க உரிமையை நீங்கள் பறிச்சுக்கிறீங்களா? வரி எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன்னா அப்போ மாநில அரசு கையில் என்ன போகும்?
இல்ல, ஏற்கனவே நிறைய வாங்குறாங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் குறைஞ்சா நமக்கும் நல்லது தானே இல்லையா?
இல்லை, அது வாங்குறது நீ ஏன் வாங்குற, என் உரிமை நான் வாங்கிட்டு போகிறேன்.
ம். சரி, முதல்ல கொஞ்சமா வாங்குறோம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுக்கிறோம்னு மேபி வச்சிருப்பாங்களா இருக்கும்.
அது ஒன்று இருக்கா? அடுத்தபடியாக வந்து விவிபேட் மிஷினுக்கும் அந்த இவிஎம் மிஷினுக்கான மேட்ச் டேலி உறுதி செய்யப்படும், 100 விழுக்காடு மேட்ச் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
விவிபேட் அப்படிங்கிறதும் இவிஎம் அப்படிங்கிறதும் நம்ம வாக்கு செலுத்தும் அந்த இயந்திரம். அதில் நம்ம யாருக்கு வாக்களித்தோம் அப்படிங்கிறது அந்த விவிபேடில் காட்டப்படும்.
ம்.
அந்த சீட்டு வந்து அந்த மிஷினுக்குள்ளேயே தங்கிடும். அதை வந்து 100 விழுக்காடு நாங்கள் எண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வெளிப்படையாக சொல்லப்போனால் ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு செயல்பாடு.
எதுக்கு இவ்வளோ ஒன்
இல்லை, கிட்டத்தட்ட வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு விஷயம்தான் அது. வாக்கு சீட்டு முறையிலேருந்து எதுக்கு இயந்திரத்துக்கு மாறினாங்க? உலகின் ஆகப்பெரிய வளர்ச்சியடைந்த நாடுகள் எதுலேயுமே வந்து தேர்தலை வந்து இயந்திரங்கள் கிடையாது. அமெரிக்கா உள்ளிட்ட ஜப்பான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் மிஷின்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு, சாரி, வாக்குச்சீட்டு முறை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்கள் ஏன் மட்டும் மிஷின்ஸ் யூஸ் பண்ணுறீங்க? டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்டாக. சரி, வாக்குச்சீட்டு முறையில் குளறுபடிகள் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் மாற்றுறீங்க.
டிஜிட்டல் இந்தியா.
வாக்குச்சீட்டை எண்ணுவதற்கு நேரமாகுது அப்படிங்கிறீங்க. இப்போ விவிபேட் என்னாலும் அதே கணக்கு தானே, புரியுதா? நான் போயிட்டு ஒரு ஸ்லிப்பில் ஒரு சின்னத்துக்கு பச்சை அந்த சாப்பாவை குத்தி மைய குத்திட்டு வந்து பொட்டியில் போடுறேன்.
My
அந்த பேப்பரை நீங்கள் என்ன போகிறீங்க? இப்போ அடுத்து என்ன பண்ணுவீங்க? நான் போய் பட்டன் அமுக்குவேன். பட்டன் அமுக்குனா ஒரு ரசீது வரும். அந்த ரசீது வந்து பொட்டியில் விழுந்திருக்கும். இந்த மிஷினில் இருக்க பட்டனை தட்டிங்கன்னா கவுண்ட் வரும். கவுண்ட் வந்த பிறகு இந்த கவுண்ட்டுக்கு அங்கே இருக்கான்னு என்ன போகிறீங்க? ரெண்டும் ஒன்று தானே, எக்ஸ்ட்ரா நடைமுறை தானே. ஏன் தலையை சுற்றி முக்க சொல்றீங்க? இன்னொன்று, இவிஎம் மிஷினால் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு கூட்டணி கட்சிகள்லாம் வந்து குய்ய முய்யன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் ஒன்று இவிஎம் மிஷினில் முறைகேடு இருக்குது, நாங்கள் மொத்தமாக ஒழிப்போம்னு சொல்லுங்கள், இல்லைனா நாங்கள் நடைமுறை ஏற்றுக்கோன்னு சொல்லுங்கள். அது என்ன ரெண்டுத்துக்கும் ரெண்டும் கிட்டனா அங்கிட்டும் ஒன்று இங்கிட்டும் ஒன்று அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் விட மிக முக்கியமாக
அதுதான் மெயின் பாயிண்ட். இந்த அறிக்கையோட கதாநாயகன்னு சொல்லலாமா?
பாஜகவுக்கு மாறியதால், பாஜகவில் கட்சியில் இணைந்ததால் குற்ற வழக்கிலிருந்து விடுபட்டவர்கள் மீது விசாரணை நடத்தப்பட்டு தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் படிக்கும்போது ரொம்ப சிறப்பான ஒரு வரவேற்கத்தக்க விஷயமா தான் இருக்கும் இல்லையா?
ம். ம். ரைட்டு. அதை அப்படியே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்தோம்னா.
இந்த உரிச்சு பார்த்தோம்னா என்ன அப்படின்னா, பாஜகவுக்கு சேர்ந்தனால அவங்க மேலே இருந்த வழக்கு நீர்த்து போகப்பட்டுச்சு அல்லது வழக்குலேருந்து அவங்க விடுவிக்கப்பட்டுட்டாங்க.
ம்.
அப்படிங்கும்போது பாஜகவுக்கு சேர்றதுக்கு முன்னாடி தான் அவங்க வழக்கு இருந்திருக்கு. குற்றம் செய்யும் போது அவங்க பாஜகவில் இல்லை.
ஆமா.
பாஜகவில் இருக்கவங்களாம் யோக்கியன்னு சொல்ல வரல, அவங்க குற்றம் செஞ்சதுனால பாஜக செய்யும் போது அவங்க பாஜகவில் இல்லை.
ம்.
அப்போ எங்கே இருந்தாங்க?
இப்படிலாம் கேட்டா இந்தியா கூட்டணின்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
Congress, அதை விட்டா இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சிகள்.
பாஜக தவிர்த்த மற்ற எல்லா கட்சிகள்லையும்.
அப்புறம் என்ன, உன் கூட இருந்து ஊழல் பண்ண வந்தானே, அப்போ நீங்கள் எப்படி அதை ஒத்துக்கிட்டீங்க?
இதுல இருந்து என்ன சொல்ல வராங்க? தப்பு பண்ணது எங்க ஆட்களாவே இருந்தாலும் கூட நாங்க வந்து நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி வந்து நீங்க வந்து இந்த அறிக்கையை வந்து நீங்க எப்படி தப்புன்னு சொல்லலாம்? இது நல்ல அறிக்கை தானே. எங்க கூடவே இருக்கிறவன் தப்பு பண்ணாலும் வந்து நாங்க தட்டி கேட்போம்.
சரி, அந்த தப்பை தட்டி கேட்கறத பாஜக செய்யும்போது வந்து ஏவல் படையாக வச்சுருக்காங்க, இடியை வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க, பழிவாங்க நடவடிக்கை ஏன் உருட்டுறீங்க
அதை நாங்க தான் ஏன் கேட்போம்? நான் எவ்வளவு வேணா அடிப்பேன், ஆனா நீ அடிக்க கூடாது.
நீங்கள்?
அதுதான் இது.
இப்போ இதுவே வந்து நீங்கள் வந்து கடந்த ஆட்சியில் இருக்கும்போது எத்தனை பேர்த்து மேலே ஆக்ஷன் எடுத்தீங்க இந்த மாதிரிலாம்?
அதெல்லாம் வந்து நாங்க சொல்ல மாட்டோம். ஆனா நாங்க இப்போ இப்போ அறிக்கை, திட்ட அறிக்கை இதுதான் முக்கியம். இதுதான் நாங்க வந்து பேசுவோம். இதுக்கு முன்னாடி கதையெல்லாம் பேசக்கூடாது.
இன்னொன்று இறுதியாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, PM CARES அந்த விஷயமா இருக்கட்டும், பெகசிஸ், ரஃபேல் ஊழல், தேர்தல் பத்திரங்கள், டிமானிட்டைசேஷன் எல்லாத்தையும் விசாரணை நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
கூட்டணி கட்சிகள் இதுக்கு ஒத்துக்குவாங்களா? எலக்டோரல் பாண்டில் திமுக 600 சுச்சம் கோடி அடிச்சிருக்காங்களே, ஒத்துக்குவாங்களா? அம்மையார் மம்தா ஒத்துக்குவாங்களா? அவங்கெல்லாம் ஆதாயமே இல்லாமல் தான் எலக்ட்ரல் பாண்டில் காசு வாங்கினாங்களா?
அப்படியெல்லாம் இருந்தா ஒருவேளை இவங்க சொன்னது, இவங்க ஜெயிச்சு வந்து இதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னா கூட இருக்கிறவங்க என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறிதான்.
ஒருவேளை ஜெயிச்சு வந்தால் தானே இதெல்லாம் அப்படின்னு நினச்சி சொல்லிட்டாங்களோ?
தெரியல.
ஸோ ரைட், என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஜூன் 4ஆம் தேதி மக்கள் தீர்ப்புக்கு பிறகு தெரிய வரும். அது 4ஆம் தேதி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.